திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம திருமூலர் திருமந்திரத்தின் சார்பாக நம்ம நித்திய கர்ம விதி அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம முதல் பாகம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம இரண்டாம் பாகம் பார்க்க போகிறோம். நம்ம இரண்டாம் பாகம் என்னென்னா, திருமூலர் திருவடிகள் சரணம், வள்ளல் பெருமான் திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். எந்த போஜனத்திலும் புலால் எந்த வகையிலும் புசிக்கக்கூடாது. எப்படிப்பட்ட போஜனமாயினும் சிறிது குறைவாகவே புசித்தல் வேண்டும். எந்த காலத்திலும் பசித்தா அல்லது எந்த வகையிலும் போஜனம் செய்யப்படாது. வாத பித்த சிலேஷ்மங்கள் அதிகரிக்கத்தக்க போஜனங்களை அரித்து விடல் வேண்டும். பகலில் நித்திரை கூடாது. பகல் போஜனம் செய்தவுடன் சற்றே படுத்தெழுந்திருப்பது நல்லது. வேறு காரியங்கள் பிரவேசிக்கக்கூடாது. ஆயினும் நித்திரை வரும்படி படுக்கப்படாது. பகலில் எந்த வகையிலும் நித்திரையாகாது. சிறிது படுத்து எழுந்தபின் பாக்கையும் வெற்றிலையும் குறைவாகவும் சுண்ணாம்பு சிறிது அதிகமாகவும் தாம்பூலம் பஞ்ச வாசனைகளோடு தரித்து முதலிய அதாவது ஊறிய ஜலத்தை புறத்தில் உமிழ்த்து விட்டு பின்பு ஊறும் ஜலத்தை உட்கொள்ளல் வேண்டும். பகற் போஜனம் செய்த சுமார் 17.5 நாழிகைக்கு பின் பேயம் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம், பங்களா வாழைப்பழம் சிறிது சர்க்கரை சேர்த்து நேர்ந்தால் சாப்பிடக்கூடும். காலையில் பால் சாப்பிடும்போது பசி அதிகரித்திருந்தால் இந்த பழங்களை நெய் சர்க்கரை கலந்து சிறிது சாப்பிடக்கூடும். பகலில் பெண் தேக சம்பந்தம் கூடாது. பகற் போஜனம் செய்த பின் சற்று நேரம் கடவுளை தியானித்திருக்க வேண்டும். அதன் பின் எந்த வேலை செய்யினும் தேக காரணங்களுக்கு மெலிவு உண்டு பண்ணுகிற வேலையை செய்யக்கூடாது. செய்யினும் சிறிது சிறிதாக செய்தல் வேண்டும். மாலைக்கடம். சாயங்கால வெயிலில் தேகம் படும்படி சிறிது உலாவுதல் வேண்டும். காற்று மிகுந்தடிக்கில் அப்போது உலாவப்படாது. அன்றி கடினமான வெயில், பனி, மழை இவைகளை தேகத்திற்கு உட்பட உலாவப்படாது. ராத்திரி முன் பங்கில் தேக சுத்தி செய்து விபூதி தரித்து சிவத்தியானம் செய்து, அதாவது சிவதவம் தேத்திரம் செய்து சாத்திரம் வாசித்தல், உலகில் வியாகாரம் செய்தல் இவை முதலியவை கூடும். பின் போஜனம் செய்தல் வேண்டும். இராப்போஜனம் பகற்போஜனத்தை பாக்கிலும் அற்ப போஜனம் புசித்தல் வேண்டும். இரவில் தயிர், கீரை, வாயுவான பதார்த்தம், குளிர்ச்சியான பதார்த்தம் சேர்க்கக்கூடாது. சூடான பதார்த்தங்களையே அறிந்து சேர்த்தல் வேண்டும். அவை சிறு கத்தரி, முருங்கை, அவரை வற்றை, அதாவது வற்றல், அவரை வற்றல் முதலியவனாம். இரவில் போஜனம் செய்த பின் சிறிது உள்ளே உலாவுதல் வேண்டும். பின் சிவத்தியானம், அதாவது சிவதவம் செய்து முதலில் செய்தல் வேண்டும். சுமார் 12 நாழிகைக்கு மேல் காலை சொல்லியபடியாவது தனித்தாவது பசும்பாலை நன்றாக காய்ச்சி குடித்தல் வேண்டும். அதாவது இது வந்து நீங்கள் sanmarkam முதல் படியில் இருக்கும்போது sanmarkam நீங்கள் அடுத்து நீங்கள் உயர்ந்த படியில் வந்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துடுவீங்க. ஓகேங்களா? அதாவது பசுவின் பாலை நன்றாக காய்ச்சி குடித்தல் வேண்டும். பின் சில நேரம் சென்று சுமார் 15 நாளிகையில் பாக்கு சுண்ணாம்பு மிகவும், அதாவது பாக்கு சுண்ணாம்பு மிகவும் குறைய வெற்றிலையும் மிகவும் அதிகப்பட கலந்து பஞ்ச வாசனைகளோடு போட்டுக்கொண்டு முதலில் வரும் ஜலத்தை உமிழ்த்து பின்வரும் ஜலத்தை உட்கொண்டு திப்பியை உமிழ வேண்டும். மற்ற வேளையும் தாம்பூலத்தின் திப்பியை உமிழ்தல் அவசியம். என்ன சொல்லியிருக்காரு இதில் வந்து நைட்டுக்கு. பகலுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா அண்ணா சொல்லியிருக்காரு வெற்றிலை குறையும். இதில் வந்து பாக்கு, அதாவது பாக்கு சுண்ணாம்பும் குறைவான வெற்றிலையும், பாக்கு சுண்ணாம்பு அதிகமாக எடுத்துக்கணும், குறைவான வெற்றிலை எடுத்துக்கணும். இது பகல் பொழுதில் வந்து பாக்கும் வெற்றிலையும் குறைவாகும், சுண்ணாம்பு சிறிது அதிகரித்து. ஓகேங்களா? இப்படி சேர்த்து நம்ம இது பண்ணிக்கணும். நித்திரை பெண்களுடன் தேக சம்பந்தம் செய்ய வேண்டில் முன் ஒரு நாளிகை பரியந்தம் மனதை தேக சம்பந்தத்தில் வையாது வேறிடத்தில் வைத்து பின் சம்பந்தம் செய்தல் தொடங்கல் வேண்டும். தொடங்கிய போது அறிவு வெறுப்பியாகாமல் மனம் முதலிய காரண சுதந்திரத்தோடு தேகத்திலும் காரணங்களிலும் சூடு தோன்றாமல் இடப்புறம் சாய்வாக தேக சம்பந்தம் செய்தல் வேண்டும். புத்திரனை குறித்து காலதாமதமின்றி மற்ற காலங்களில் சுக்கிலம் வெளிப்படாமல் இருக்கும் உபாயத்தோடு தேக சம்பந்தம் செய்தல் வேண்டும். அதான் பரியங்க யோகம். அவ்யோகமானது பிராணவாயுவை உள்ளே அடக்காமல் வெளியேயும் விடாமல் நடுவே விலாவ செய்தல் கொள்ளுதலாகும். ஒரு முறையன்றி அதற்கு மேலும் செய்யப்படாது. தேக சம்பந்தம் செய்த பின் தேக சுத்தி செய்து திருநீர் அணிந்து சிவதவம் செய்து பின்னர் படுக்க வேண்டும். படுக்கும்போது இடது பக்கமாகவே படுத்தல் வேண்டும். எந்த காலத்திலும் எதி குறித்து படுத்த போதிலும் இடக்கை பக்கமாகவே படுத்தல் வேண்டும். பின்பு 7.5 அல்லது 10 நாழிகை அளவு, நாழிகை அளவு தான் குறிப்பிட்டிருக்காரு, நேரம் அளவு குறிப்பிடலை. 7.5 அல்லது 10 நாழிகை அளவு, அதாவது 3 to 4 மணி நேரம் மட்டும்தான் நித்திரை செய்தல் வேண்டும். அதன் பின் விழித்து கொண்டு நல்ல சிந்தனையுடன் இருத்தல் வேண்டும். நல்ல சிந்தனைன்னா சிவதியானத்தில் இருக்கணும், சிவதவத்தில். இரவில் தேக சம்பந்தம் 4 தினத்திற்கு ஒரு விசை செய்தால் அதமபட்சம், 8 தினத்துக்கு ஒரு விசை செய்தால் மத்தியம பட்சம்.
15 தினத்திற்கு ஒரு முறை செய்தால் உத்தம பட்சம். அதன் மேற்படில் சுக்கிலம் ஆபாசப்பட்டு தானே கழியும். 4 தினக்கொரு விசை செய்யின் சுக்கிலம் நெகிழ்ச்சிப்பட்டு சந்ததி விருத்தியை கெடுக்கும். ஆதலில் அதமபட்சம் ஆயிற்று. இரவில் சொப்பனம் வராது மிருதுவாகவே நித்திரை செய்தல் விழித்து கொள்ளுதல் வேண்டும். அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து எப்போதும் பயத்தோடு இருக்கக்கூடாது. பரிதோஷம், அதாவது பரிசேதம், பயம் இல்லாமலும் இருக்கப்படாது. எப்போதும் மன உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். கொலை, கோபம், சோம்பல், பொய்மை, பொறாமை, கடுஞ்சொல் முதலிய தீமைகள் ஆகா. உரைத்து பேசல், வேகமாக நடத்தல், ஓடி நடத்தல், வழக்கிடல், சண்டையிடல் கூடா. எந்த விதத்திலும் பிராணவாயு அதிகமாக செலவாகாதபடி ஜாக்கிரதையோடு பழகுதல் வேண்டும். தலைமுழுகுதல். பொற்றாலை கையாந்தரகையை உலர்த்தி தூள் செய்து வைத்து கொண்டு அதை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கிட்டு 4 நாளுக்கு ஒரு விசை வெந்நீரில் மூழ்க வேண்டும். அன்றி வாரத்திற்கு ஒரு விசையாவது மூழ்க வேண்டும். தூளில்லாத பட்சத்தில் நல்லெண்ணெயை காய்ச்சியே மூழ்குதல் வேண்டும். புகைக்குடி, கஞ்சாக்குடி, கல்குடி, சாராயக்குடி முதலிய மயக்க குடிகள் ஆகா. மலஜலத்தை சிறிதும் அடக்கப்படாது. சுக்கிலத்தை சிறிதும் வீணில் விடப்படாது. துன்மார்க்க பழகஞ் செய்யக்கூடாது. எந்த வேலை செய்யினும் எந்த விகாரம் செய்யினும் சிவசிந்தனையோடு செய்து பழகுதல் வேண்டும். அதாவது உச்சியில் மனதை செலுத்தி எந்த ஒரு வேலையும் செய்யணும். தியானம். இந்த தேகம் புருவ மத்தியில் நமது ஆன்ம அறிவிக்கின்ற கற்பூரத்தில் கடவுள் அருளுகின்ற தீபம் விளங்குவதாக பாவித்து அதில் பழகி பழகி கடவுளிடத்தை உண்மையாகி அன்பையும் ஜீவர்களிடத்தை உண்மையான கருணையும் இடைவிடாமல் வைத்து ஓங்கார பஞ்சாட்சர யாபகத்தை செய்திருத்தல் வேண்டும். சிவ பஞ்சாட்சர யாபகத்திருத்தல் வேண்டும். அடுத்து பொது விதி. பொது விதி வந்து நம்ம அடுத்ததாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.